ஓம் சக்தி. ஏற்றத்தாழ்வுகள் உன் கை விரல்களிலேயும் இருக்கின்றன. சிறிய விரல்களும் இணைந்தால் தான் ஒரு பொருளை எடுக்க முடியும், தூக்க முடியும், வைக்க முடியும். அவை ஒற்றுமையாக இணைந்து பயன் தருவது போல எல்லா மனிதர்களும் இணைந்து வாழ்ந்தால்தான் நாடும் உயர முடியும், உலகமும் உயர முடியும். ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு சக்தி இருக்கிறது. அது ஒன்றுபட்டு செயலாற்றினால்தான் பெரிய காரியங்களை நடத்த முடியும். இயற்கையிலேயே தெய்வங்கள் ஒலி அலைகள் பல விதமான கருவிகளிலே புகும்போது இசை உருவாகிறது. அதுபோல இயற்கையில் தான் பல தெய்வங்கள் இருக்கின்றன. ஒரே தேதியில் விதை விதைத்து நாற்றுவிட்டு பருவம் வந்தவுடன் நாற்றை பிடுங்கி வேறு ஒரு இடத்தில் நட்டு கதிர் வர ஆரம்பித்தவுடன் ஒரு சில கதிர்கள் முதலிலும் ஒரு சில கதிர்கள் சில நாட்கள் கழித்தும் வர ஆரம்பிக்கின்றது. ஆயினும் அறுவடையை ஒரே நாளில் செய்கிறோம். அதுபோல ஆன்மீகத்தில் நாளடைவில் முதிர்ச்சி உண்டாகும். உன்னை நீ அறிந்து கொள்ள ஆன்மீகம் தேவை. ஒரு செடியை ஊன்றி வளர்க்க ஆரம்பிக்கும் போது அதன் அருகிலேயே புல் பூண்டு முதலிய களைகளும் வளர ஆரம்பித்துவிடும். செடி வளரும் போது அதனுடைய பயன் நமக்கு தெரியாது. அந்த செடியே பூத்து காய்த்து பலனளிக்கும் போதுதான் அதனுடைய பலன் நமக்கு தெரியும். அதன் அருகில் முளைத்த களைகளும் செடி வளர்ந்து மரமாகிவிட்ட பின் அந்த களைகள் அழிந்து அந்த செடிக்கே உரமாகிவிடும். ஆரம்பத்தில் பசுமையாகவும் அழகாகவும் காணப்பட்ட களைகள் நாளடைவில் அழிந்து செடிக்கே உரமாகி செடியின் வளர்ச்சியை அதிகமாக்கி பயனடையச் செய்கிறது. அதுபோல ஆன்மீகம் என்ற செடியின் அருகில் தீய சக்திகள் என்ற களைகள் தோன்றும். அந்த தீய சக்திகள் ஆரம்பத்தில் தழைத்தோங்கினாலும் நாளடைவில் அழிந்து ஆன்மீக செடிக்கு உரமாகி காலப்போக்கில் நல்ல பலனை கொடுக்கும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.